இந்த சளி, இருமல், காய்ச்சல் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அதை சரி செய்யறதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஆனா இது எதுவுமே உங்களுக்கு வரக்கூடாதுனாக்கா நீங்க இந்த கஷாயத்தை மட்டும் குடிச்சாலே போதும். இதுக்கு தேவையான பொருள் மிளகு. ஏன்னா அந்த மிளகுல தான் நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. அதனால அந்த மிளகை நம்ம பயன்படுத்துறதால நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் எதுவுமே நமக்கு வராது. முதல்ல 10-15 மிளகு எடுத்து இது மாதிரி கை உரல்ல போட்டு நல்லா மாங்கு மாங்குன்னு இடிக்கணும். அப்படி நல்லா இடிச்சதுக்கு அப்புறம் அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊத்தி அந்த இடிச்ச மிளகு எடுத்து அதுல போட்டுடணும். அது நல்லா இது மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறம் ஒரு வடிகட்டியை வச்சு ஒரு மிதமான சூட்ல ஒரு டம்ளர்ல வடிகட்டி எடுத்துக்கினேன் நானு. இப்ப நான் கையில வச்சுக்கிறதோடைய பேரு மிளகு குடிநீர். அந்த காலத்துல இருந்த தாத்தா பாட்டிக்கெல்லாம் அதிகமா சளி, இருமல், காய்ச்சல்னு சொல்லிட்டு எதுவுமே வராது. ஏன்னா அவங்களாம் அடிக்கடி இந்த மிளகு குடிநீரை குடிப்பாங்க. சரி, நாமளும் இன்னைக்கு இந்த மிளகு குடிநீரை செஞ்சு குடிக்கலாமேன்னு சொல்லிட்டு குடிச்சு பார்த்தேன். ஆனா இது குடிக்கிறதுக்கு கொஞ்சம் காரமா தான் இருந்துச்சு. என்ன ப்ரோ எங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு நீயே குடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தம்பியும் கேட்டு வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் நீங்க யாரெல்லாம் அந்த மிளகு குடிநீரை குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மிளகு குடிநீரை வாரத்துக்கு 2 நாளைக்கு கண்டிப்பா குடிச்சினாக்கா உங்களுக்கு ஏற்படக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. அப்படி இல்லைனாக்கா நீங்க வைக்கிற குழம்புல இந்த மிளகு அதிகமா சேர்த்து சாப்பிடுங்க. கண்டிப்பா உங்க உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகவும் உங்களுக்கு வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல்னு சொல்லிட்டு எந்த பிரச்சனையும் வராது. இது மாதிரி நானும் எங்க பசங்களும் அந்த மிளகு குடிநீரை குடிச்சிட்டு பத்திரமா வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.